வணக்கங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் காலையில் செஞ்ச டிஃபன் தான் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஒரு ஃபில்லிங்கான இட்லி தோசை தான். தொட்டுக்கிறதுக்கு ஒரு தக்காளி சட்னி. அந்த தக்காளி சட்னி எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம் வாங்க. நான் அங்கே ஒரு ஏழு எட்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து நாலாக நறுக்கி குக்கரில் சேர்த்துட்டேன். காரத்துக்கு ஒரு பத்து வரமிளகா, ஏழு பல் பூண்டு, கொஞ்சமாக தேவைக்கேற்ப உப்பு, தக்காளி முழுகிற அளவுக்கு தண்ணி, ஒரு ஸ்பூன் எண்ணெய், இதெல்லாம் விட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு ஒரு மூணு விசிலோ நாலு விசிலோ விட்டு எடுத்துக்கலாம். மூடியை போட்டுட்டு மேலே நம்ம பிரி இருக்கு இல்லையா, அதை வச்சு அதுக்கப்புறமா நம்ம வெயிட் போட்டு விட்டோம்னா விசில் வரும்போது எண்ணெய், சூடான தண்ணி, அப்புறம் சாப்பாடெலாம் வைக்கிறப்போ கஞ்சி இதெல்லாம் தெறிக்கும் இல்லையா, நம்ம மேலேயோ அடுப்பு மேலேயோ தெறிக்காமல் இருக்கிறதுக்காக தான் இதை வச்சுருக்கு. இப்போ தக்காளியை மட்டும் எடுத்து தண்ணியை தனியாக வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த விழுதை தாளித்து விட்டுறலாம். குக்கரில் எண்ணெய் விட்டு கடுகு கடலை பருப்பெல்லாம் போட்டு வெடித்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சிட்டு வந்த தக்காளி விழுதை உள்ளே ஊற்றிடலாம். கூட அந்த எடுத்து வச்சுருந்த தக்காளி வேக வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் ஊற்றி ஊற்றிடலாம். இப்போது உப்பு காரம் பார்த்துக்கிட்டு தேவைன்னா உப்பு போட்டுக்கலாம். நான் எனக்கு உப்பு பத்தலை, அதனால் உப்பு போட்டிருக்கேன். கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் இனிப்பு சர்க்கரை போட்டிருக்கேன். உங்களுக்கு தே வெல்லம் இருந்தால் வெல்லம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். இந்த சட்னி இனிப்பு புளிப்பு காரத்தோட சூப்பராக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு ஒரு ஏழு நிமிஷத்துக்கு ஸ்லோலேயே வச்சு கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். நல்லா திக்காய் வந்துடும். இப்போ நார்மலாக நம்ம இட்லி ஊற்றிட்டு கேரட் திருவி கேரட்டில் உப்பு போட்டு பிரட்டிக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுக்கணும். இப்போ கேரட் வச்சுட்டு அடுத்ததாக கொத்தமல்லி இலையும் சேர்த்து மேலே வச்சு அது தெரியாமல் லைட்டாக மாவு ஊற்றி மூடி வச்சிடலாம். இப்போ இட்லி வெந்துருச்சு. அதை எடுக்கிறதுக்கு அந்த சைடில் அந்த பிடியிலையும் சைட்லேயும் சுற்றி தண்ணியை தெளித்து விட்டோம்னா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும். அதை எடுத்து கவுத்திட்டு இட்லி தட்டை தனியாக எடுத்துட்டு அந்த துணி மேலே தண்ணி தெளிச்சிட்டு எடுத்தோம்னா இட்லி ஒட்டாமல் வரும். பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம தோசை ஊற்றிக்கலாம். நெய் விட்டு தோசையை ரெடி பண்ணிட்டேன். இப்போ அதுக்கு மேலே நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தக்காளி சட்னி தேய்ச்சி விட்டுட்டு மேலேயே கேரட்டும் வெங்காயம் போட்டு நல்லா கடுகு, கடலைப்பருப்பு, மிளகா, கருவேப்பிலை அதெல்லாம் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு மடித்து எடுத்துக்கலாம். சூப்பரான ஒரு கேரட் தோசை ரெடி ஆயிடுச்சுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் அது போல் இட்லி தோசைக்கு இந்த தக்காளி சட்னி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். சில குழந்தைங்க காய்கறி சாப்பிடாது இல்லையா, அதனால நம்ம இட்லி தோசையில் இப்படி காய்கறிகளை வச்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் காலையில் கொஞ்சம் ஃபில்லிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும் டிஃபன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.